Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பயிற்சி நான்கு புள்ளி மூன்றுல ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஐந்து மீட்டர் நீளமுள்ள ஓர் ஏணியானது ஒரு செங்குத்து சுவர் மீது சாய்த்து வைக்கப்படுகிறது. ஏணியின் மேல்முனை சுவரை நான்கு மீட்டர் உயரத்தில் தொடுகிறது. ஏணியின் கீழ்முனை சுவரை நோக்கி ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் நகர்த்தப்படும் போது ஏணியின் மேல்முனை சுவரில் எவ்வளவு தொலைவு மேல் நோக்கி நகரும் என கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட ஏணி வந்து ஒரு சுவர் மீது சாய்த்து வைக்கப்பட்டுள்ளது. அது செங்குத்து சுவர். ஸோ இதுதான் சுவர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது சுவர், இது தரை. ஸோ இதில் ஐந்து மீட்டர் நீளமுள்ள ஒரு ஏணியை வந்து சாய்த்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து நமக்கு ஒரு செங்கோண முக்கோணம் அமையுது. இதற்கு நம்ம பெயர் கொடுத்துக்கிறோம் ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஏணியின் நீளம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க ஐந்து மீட்டர் நீளம். ஐந்து மீட்டர் நீளமுள்ள ஏணியை இந்த மாதிரி சாய்த்து வச்சிருக்கிறாங்க. இது வந்து சுவரின் மேல் முனையை எந்த உயரத்தில் தொடுது அப்படின்னா நான்கு மீட்டர் உயரத்தில் இந்த ஏணி ஏணியின் மேல் முனை வந்து சுவரை தொட்டாப்புல நிற்கிது. ஸோ நமக்கு இந்த ஏணியை என்ன பண்றாங்க அப்படின்னா சுவரை நோக்கி ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் தொலைவுக்கு நகர்த்துறாங்க. இந்த ஏணியை சுவரை நோக்கி ஒன்று புள்ளி ஆறு. ஸோ இந்த இடத்துல ஏதோ ஒரு புள்ளியில ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் தொலைவுக்கு இந்த ஏணியை நகர்த்தும் போது இந்த ஏணி மேலே பார்த்து நகரும். ஸோ மேலே நகர நகரும் போது இந்த மாதிரி அமையும். ஸோ இந்த முனையை நம்ம இ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். நமக்கு அவங்க கேட்டிருக்கிற அளவு என்ன அப்படின்னா ஏஇ அளவு தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஏணியின் மேல்முனை சுவரில் எவ்வளவு தொலைவு மேல் நோக்கி நகரும், மேல்முனை ஏங்கிற புள்ளியிலிருந்து ஈங்கிற புள்ளிக்கு எவ்வளவு தொலைவு நகரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஏஇயின் அளவு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த புள்ளியை நம்ம டின்னு எடுத்துக்கிறோம், இதை ஈன்னு எடுத்துக்கிறோம். ஸோ நமக்கு கேட்டிருக்கிறது ஏஇயின் அளவு தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. இங்கே நமக்கு ரெண்டு செங்கோண முக்கோணங்கள் அமையுது. அதில் இந்த செங்கோண முக்கோணத்தை நான் தனியாக எடுத்து வரைஞ்சிருக்கிறேன். அதாவது இபிடிங்கிற செங்கோண முக்கோணத்தில் ஏபி அளவு நமக்கு தெரியும். அதே மாதிரி ஏணி வந்து நமக்கு நகர்த்தும் போதும் ஏணியின் நீளம் மாறாது. ஸோ இந்த ஏசியின் மதிப்பு ஐந்து மீட்டராக இருந்தால் இடி இடியின் மதிப்பும் ஐந்து மீட்டராக தான் இருக்கும். ஏன்னா அதுவும் சேம் அந்த ஏணியின் நீளம் தான். ஸோ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த இஏயின் அளவு. ஸோ இந்த இஏயின் அளவு தெரியணும்னா நமக்கு இந்த செங்கோண முக்கோணத்தில் பிடியின் மதிப்பு தேவை. ஸோ பிடியின் மதிப்பு நமக்கு தெரியாது. பிடி மதிப்பு தெரிஞ்சால் இஏயின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பிடி மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல நம்ம இந்த செங்கோண முக்கோணம் ஏபிசியை எடுத்துக்கிறோம். செங்கோண முக்கோணம் ஏபிசியை எடுத்தோம் அப்படின்னா இதில் ஏபியின் அளவு நான்கு மீட்டர்னு தெரியும், ஏசியின் அளவு ஐந்து மீட்டர்னு தெரியும், பிசியின் அளவு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். pithagaras thetram பயன்படுத்தும் போது பிசியின் அளவு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பிசியின் மதிப்பு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு டிசியின் மதிப்பு ஏற்கனவே தெரியும். ஸோ பிசியின் மதிப்புலேருந்து டிசியை கழிச்சிட்டோம் அப்படின்னா பிடியின் மதிப்பு நமக்கு கிடைச்சிரும். ஸோ பிடி மதிப்பு தெரியும் போது இஏயின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ முதல்ல செங்கோண முக்கோணம் ஏபிசியில் pithagaras thetram பயன்படுத்தி பிசியின் மதிப்பை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். pithagaras தேற்றப்படி கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதல். ஸோ கர்ணம் A C square equal to A B square plus B C square. So A C ஸ்கொயருக்கு நமக்கு ஏசிக்கு நமக்கு மதிப்பு தெரியும் ஐந்து square equal to A B square. So ஏபியின் மதிப்பு நான்கு square plus B C square. So நமக்கு தேவையானது பிசியின் மதிப்பு. So B C square equal to ஐந்து ஸ்கொயர், இந்த நான்கு ஸ்கொயர் இந்த சைடு வருது, மைனஸ் நான்கு ஸ்கொயர். ஸோ இருபத்தி ஐந்து மைனஸ் பதினாறு equal to B C square. So இருபத்தைந்துலேருந்து பதினாறை கழிக்கும் போது நமக்கு ஒன்பது கிடைக்கும். ஒன்பது equal to B C square. So இருபுறமும் நம்ம வர்க்க மூலம் எடுக்க போகிறோம். ஸோ வர்க்க மூலம் எடுக்கும்போது ரூட் ஆஃப் ஒன்பது equal to root of B C square. So ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். இங்கே ஒன்பதை நம்ம மூன்று ஸ்கொயர்னு எழுதிக்கலாம், ஈக்குவல் டு இந்த சைடு பிசி. ஸோ இங்கேயும் ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். ஸோ பிசியின் மதிப்பு மூன்று மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போ நமக்கு இப்போ நமக்கு பிசி இந்த மொத்த பிசியின் மதிப்பு மூன்று மீட்டர்னு சொல்லி கிடச்சிருச்சு. இதில் டிசியின் மதிப்பு ஒன்று புள்ளி ஆறு அப்படின்னா பிடியின் மதிப்பு மொத்த மூன்றுல இருந்து ஒன்று புள்ளி ஆறை கழிக்கும் போது பிடியின் மதிப்பு கிடைச்சிரும். So B D sorry B C equal to B D plus D C. B C equal to B D plus D C. பிசிக்கு நமக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம் மூன்று மீட்டர். ஸோ மூன்று ஈக்குவல் டு பிடிக்கு நமக்கு மதிப்பு தெரியாது ப்ளஸ் டிசி, டிசியின் மதிப்பு ஒன்று புள்ளி ஆறு. ஸோ பிடி ஈக்குவல் டு மூன்று மைனஸ் ஒன்று புள்ளி ஆறு. இதை கழிக்கும் போது நமக்கு ஒன்று புள்ளி நான்கு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். பிடியின் மதிப்பு ஒன்று புள்ளி நான்கு மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ பிடிக்கு நமக்கு மதிப்பு கிடைச்சிருச்சு ஒன்று புள்ளி நான்கு மீட்டர். ஸோ இப்போ இந்த செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த செங்கோண முக்கோணத்தில் பிடியின் மதிப்பு தெரியும், இடியின் மதிப்பு தெரியும். ஸோ நம்ம இஏயின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இங்கேயும் நம்ம pithagaras thetram தான் பயன்படுத்த போகிறோம். செங்கோண முக்கோணம் இபிடியில் pithagaras தேற்றப்படி, pithagaras thetram என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒரு முக்கோணத்தின் செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஸோ கர்ணம் வந்து E D. So E D square equal to E B square plus B D square. So இடிக்கு நமக்கு மதிப்பு தெரியும், ஏணியின் நீளம் ஐந்து மீட்டர். ஸோ ஐந்து ஸ்கொயர். இபிக்கு அதில் இஏக்கு நமக்கு மதிப்பு தெரியாது. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். E B square plus B D square. பிடிக்கு மதிப்பு ஒன்று புள்ளி நான்கு, அதை ஸ்கொயர் பண்ணிக்கிறோம். So E B square equal to ஐந்து ஸ்கொயர் இருபத்தி ஐந்து மைனஸ் ஒன்று புள்ளி நான்கு ஸ்கொயர். ஒன்று புள்ளி நான்கு பெருக்கும்போது நான்கு பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, ஒரு நான்கு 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 ஒன்று ஐந்து, ஒரு நான்கு நான்கு ஒரு ஒன்று ஒன்று. ஸோ ஆறு ஒன்பது ஒன்று. ஸோ இங்கே ரெண்டு நம்பர்லையும் ஒரு ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி இருக்குது. ஸோ ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு. ஸோ ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு. ஸோ இப்போது இருபத்தி ஐந்துலேருந்து ஒன்று புள்ளி ஒன்பது ஆறை கழிக்கிறோம். நம்ம கழிக்கும்போது பத்துக்கு ஆறு போகும்போது நான்கு, ஒன்பதுக்கு ஒன்பது போகும்போது ஜீரோ, இங்கே நான்கு மைனஸ் ஒன்று மூன்று. ஸோ இருபத்தி மூன்று புள்ளி ஜீரோ நான்கு. ஸோ இபி ஸ்கொயருக்கு நமக்கு என்ன மதிப்பு கிடைச்சிருக்குது அப்படின்னா இருபத்தி மூன்று புள்ளி ஜீரோ நான்கு. நமக்கு தேவையானது இபியின் மதிப்பு. ஸோ ரெண்டு சைடும் நம்ம ரூட் எடுக்கிறோம். இபி ஈக்குவல் டு ரெண்டு சைடும் நம்ம ரூட் எடுக்கிறோம். ரூட் ஆஃப் இருபத்தி மூன்று புள்ளி ஜீரோ நான்கு. இருபத்தி மூன்று புள்ளி ஜீரோ நான்குக்கு வர்க்க மூலம் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதில் முதல்ல முழு எண்ணை எடுக்கிறோம். முழு எண் இருபத்தி மூன்று. ஸோ இருபத்தி மூன்றுக்கு கீழே இருக்கக்கூடிய முழு வர்க்க எண் வந்து பதினாறு. பதினாறுக்கு அடுத்து நமக்கு இருபத்தி ஐந்து தான் ஐந்து ஸ்கொயரில் கிடைக்கும். இருபத்தி ஐந்துங்கிறது இருபத்தி மூன்றை விட பெரிய எண்ணாக மாறிடும். ஸோ நம்ம பதினாறு எடுக்கிறோம். பதினாறுங்கிறது நமக்கு நான்கு ஸ்கொயர். ஸோ நான்கு இங்கே நான்கு, நான்கையும் நான்கையும் பெருக்குனா பதினாறு. ஸோ நானான்கா பதினாறு. அதை இங்கே கழிச்சுக்கிறோம். கழிக்கும்போது பதிமூன்றுக்கு ஆறு போகும்போது ஏழு. ஸோ நமக்கு இருபத்தி மூன்றுலேருந்து பதினாறை கழிக்கும்போது ஏழு கிடைக்குது. அடுத்து நமக்கு தசம புள்ளி இருக்குது. ஸோ நம்ம மேலேயும் தசம புள்ளி வைத்துட்டு ரெண்டு டிஜிட்டை கீழே இறக்குறோம். ஸோ ஜீரோ நான்கு. இப்போ நம்ம ஈவில் இருக்கக்கூடிய எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். ஸோ நான்கு பெருக்கல் ரெண்டு எட்டு. இப்போ இங்கே ஒரு எண் போடணும். அதே எண்ணை மேலேயும் போட்டு அதை இந்த முழு எண்ணையும் அந்த எண்ணால் பெருக்கும்போது நமக்கு எழுநூற்றி நான்கை விட சிறிய எண் கிடைக்கணும். ஸோ நம்ம இங்கே எட்டு எடுக்கிறோம். ஸோ எண்பத்தி எட்டை எட்டால் பெருக்கிறோம். எட்டு எட்டு அறுபத்தி நான்குக்கு நான்கு மீதி ஆறு. எட்டு எட்டு அறுபத்தி நான்கு ப்ளஸ் ஆறு எழுபது. ஸோ எழுநூற்றி நான்கு கிடைச்சிருது. ஸோ எட்டையும் எண்பத்தி எட்டையும் பெருக்கும்போது நமக்கு எழுநூற்றி நான்கு கிடைச்சிருது. ஸோ கழிக்கும் போது ஜீரோ கிடைச்சிரும். ஸோ இருபத்தி மூன்று புள்ளி ஜீரோ நான்குக்கு வர்க்கமூலம் நான்கு புள்ளி எட்டு. ஸோ இபிக்கு நான்கு புள்ளி எட்டு மீட்டர் அப்படின்னு சொல்லி நமக்கு மதிப்பு கிடைச்சிருக்குது. நமக்கு இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறது இந்த இ பியின் மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம் நான்கு புள்ளி எட்டு. இந்த மொத்த மதிப்பு நான்கு புள்ளி எட்டு மீட்டர். அதில் ஏபியின் மதிப்பு நான்கு மீட்டர்னா இஏ, அதாவது ஏணி எவ்வளவு தூரம் உயரமாக சென்றிருக்கும் அப்படின்னா நான்கு புள்ளி எட்டு மைனஸ் நான்கு, அதுதான் நமக்கு தேவையான இஏயின் மதிப்பு. ஸோ இஏ ஈக்குவல் டு எப்படி கண்டுபிடிக்கிறோம் நம்ம? இபி மைனஸ் ஏபி. மொத்தமான இபியிலிருந்து ஏபியை கழிக்கிறோம். ஸோ இபியின் மதிப்பு நான்கு புள்ளி எட்டு மைனஸ் ஏபியின் மதிப்பு நான்கு. So E A equal to zero புள்ளி எட்டு மீட்டர். ஸோ நமக்கு ஏணியானது மேல் நோக்கி ஜீரோ புள்ளி எட்டு மீட்டர் நகர்ந்திருக்கும். ஸோ ஏணியின் மேல்முனையானது ஜீரோ புள்ளி எட்டு மீட்டர் மேலே உயர்ந்திருக்கும்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஐந்து மீட்டர் ஏணியானது சுவரின் மேல் முனையில் நான்கு மீட்டர் உயரத்தில் சுவரில் சாய்த்து வச்சிருக்கிறாங்க.
ஸோ அந்த ஏணியை கீழ்முனையை ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் சுவரை நோக்கி நகர்த்தும் போது ஏணியின் மேல் முனையானது எவ்வளவு தூரம் மேலே நகர்ந்திருக்கும்? இந்த இஏயின் மதிப்பு நமக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் நம்ம ஞாபகத்தில் வச்சிருக்கிற வேண்டியது இந்த ஏசி மற்றும் இடி ரெண்டுமே ஏணியின் உயரம்தான். ஸோ அது வந்து எப்போதுமே ஐந்து மீட்டராக தான் இருக்கும். ஸோ நம்ம இங்கே pithagaras thetram பயன்படுத்தி ஈஸியாக நம்ம இஏயின் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம்.